தற்போது அண்மை செய்தி, பாஜக எம்பிக்களுடைய அமளியால் மாநிலங்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே மக்களவை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் தற்போது மாநிலங்களவை 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவில் அரசு ஒப்பந்தங்களில் இஸ்லாமியர்களுக்கு 4 விழுக்காடு இடஒதுக்கீட்டு வழங்கப்பட்டதை கண்டித்து பாஜக எம்பிக்கள் நாடாளுமன்ற மாநிலங்களவையில் அமளியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அதனால் அவை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து முடங்கக்கூடிய வகையில் பாஜக எம்பிக்களின் அமளியால் மாநிலங்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது 12 மணி வரை. கர்நாடகாவில் அரசு ஒப்பந்தங்களில் இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கியதை எதிர்த்து பாஜக உறுப்பினர்கள் தொடர்ந்து முழக்கமிட்டு வந்தனர். இதனால் அவை கூச்சல் குழப்பத்துடன் காணப்பட்டது. அதனால் அவை ஒத்திவைக்கப்படுவதாக பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக எம்பிக்களின் அமளியால் 2 மணி வரை மாநிலங்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவில் அரசு ஒப்பந்தங்களில் இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கியதை எதிர்த்து பாஜக உறுப்பினர்கள் தொடர்ந்து முழக்கம் எழுப்பியதால் பிற்பகல் 2 மணி வரை அவை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மக்களவையும் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் தற்போது மாநிலங்களவையும் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பாஜக உறுப்பினர்களின் தொடர் முழக்கத்தால் அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது பிற்பகல் 2 மணி வரை. கர்நாடகாவில் அரசு ஒப்பந்தங்களில் இஸ்லாமியர்களுக்கு 4 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதை கண்டித்தும் அதை எதிர்த்தும் பாஜக உறுப்பினர்கள் தொடர் முழக்கத்தில் அமளியில் ஈடுபட்டதால் அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.